Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் வேங்கை பிரபாகரன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
இப்போ நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த kaliammal குறித்து seeman அவர்கள் பேசிய ஒரு ஆடியோ வந்து வெளியே வந்திருக்குது. லீக்டு ஆடியோன்னு சொல்றாங்க. நிறைய விஷயங்கள் அதில் பேசியிருக்கிறார். காளியம்மா குறித்து அவங்க வந்து தனியாக கூட்டம் போடுறாங்க, பணம் கொடுக்குறாங்க, செல்போன் கொடுக்குறாங்க, விடுதியில பார்ட்டி நடத்தியிருக்கிறாங்க, அப்படி இப்படிலாம் வந்து நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறார். உங்களுடைய பார்வை என்ன?
ஐயா, இவர் இவருக்கு என்னன்னா, இவர் வளர்றது யாருக்குமே இவருக்கு பிடிக்காது. இவருக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கு. தன்னை மீறி யார் வளர்ந்துருவாங்களோ அப்படின்னு நினைக்கிறவங்க. இருந்தாலும் அந்த தங்கச்சி செஞ்சது தவறுதான். இப்ப அந்த தங்கச்சி இந்த ஆயிரம் ரூபாய் இதெல்லாம் பேசும்போதெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவன்னு சொல்லுச்சு. இப்ப உங்க அண்ணனே சொல்றாரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்துட்டு போன் கொடுத்துருக்க அப்படின்றாரு. அப்ப இது, இது எப்ப நடந்துச்சுன்னு தெரியல. தேர்தல் டயத்துல யார்ட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்க அவர் பார்ட்டின்னு சொல்றாரு. பார்ட்டின்னு வச்சு இப்ப வேற மகளிர்னா இல்ல இவர் மேடைக்கு போகும்போது கை தட்டுறது இவருக்கு தட்டுற மாதிரி அந்த தங்கச்சிக்கு விசாரிக்க சொல்றாங்களா எதுக்குன்னு தெரியல. ஆனா வந்து ஆனா ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்துருக்காங்க. அது போக வந்து அலைபேசி எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. அப்படின்ற போது இவங்க இந்த ஆயிரம் உரிமை தொகையெல்லாம் பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு இவர்? ஆனா அதை பத்தி இவங்க அண்ணனே சொல்ற, நம்ம சொல்றது இல்ல. இப்ப நீ எப்படி எந்த முகத்தை வச்சுட்டு இந்த தங்கச்சி மேடைகள்ல போய் இதுகளை பத்தி பேச போகுதுன்னு தெரியல. ஏன்னா இதுக்கு ஒண்ணும் தெரியல. இதை கேட்டா அது பழசுன்னு சொல்லும். எப்ப பழசுனாலும் தப்பு தப்பு தானே. ஏன்னா பிசிறுன்னு சொன்னதப்பவே ஒரு சூடு சொரணா இருக்கவங்க வெளியே வந்துருவாங்க.
இல்ல
இப்ப நாளா நம்ம கட்சியில இருந்தேன், இதே மனைவி அப்படி பிசிறுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா போடா மசுருன்ட்டு வெளியே வந்திருப்போம் நாங்க.
எனக்கு
அப்படி என்ன ஒரு ஒரு சூடு சொரணையை விட்டுட்டு வெக்க மானத்தை விட்டு போட்டு தலைவர் படத்தை வச்சிருக்கோம். அதுல போய் நம்ம இருக்கணும் என்ன தேவை இதுல அந்த தங்கச்சிக்கு? ஏன்னா ஐயா அந்த கட்சிக்குள்ள ஒரு ஒரு மனப்பான்மை இருக்கு. இந்த வெளிநாட்டுல இருக்க உறவுகள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது கட்சியை கட்டமைச்சு இந்த மாவட்ட செயலர் தொகுதி செயலர் வளர்க்குற அவருங்க, அவங்களெல்லாம் பெரிய வெளியில இருக்கிறவங்களுக்கு பெருசா தெரியாது. இந்த பேச்சாளர் இருக்கா பார்த்தீங்களா, இது தாட் பண்ண இந்த seeman வந்து இந்த ரசிகர் கூட்டம் மாதிரி ஆயிப்போச்சு. இந்த பேச்சுக்கு விரும்பம் பண்ற மாதிரி அந்த தங்கச்சி நீங்க மேடை பேச்செல்லாம் பார்த்திருப்பீங்க. புள்ளி ஒருத்தலாம் சொல்லுது தாட்டு போட்டு அவனே இவனேன்னு சொல்லி பேசிட்டு போறதுதான். ஆனா அதுக்கு ரசிச்சோடனே இது எண்ணற்ற உறவுகள் வந்து, ஏன்னா கட்சிக்குள்ள இருக்கும் போதே நிறைய பேர் வந்து அந்த அக்கா ரொம்ப கஷ்டப்படுதாம்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிதி அனுப்பிட்டு என்ன சொல்லியிருக்காங்க. நான் அதை கண்டுக்கிறது இல்ல. சரி எங்கிட்ட பாரு எவ்வளவு பேர் எவ்வளவு சம்பாதிக்கிறாரு இவரு, அந்த தங்கச்சி சம்பாதிச்சுட்டு போகுது, நல்லா இருந்துட்டு போகுது, அது உழைக்கிற கஷ்டப்படுறோம் அப்படின்ட்டு. ஆனா அந்த காலப்போக்குல பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, அது ஏற்கனவே பார்த்திருப்பீங்க, ஒரு காணொலி போடும் போதெல்லாம் ஒரு பக்கெட்டு இதெல்லாம் டப்பா அதெல்லாம் வச்சு அதுக்கு மேல போன வச்சு ஒண்ணுமே இல்லாத காமிச்சவங்க எப்படி நீங்க வந்து ஒரு ஒரு விடுதியில வந்து அறை எடுத்து அங்கே வந்து பெண்களுக்கு பார்ட்டின்றாரு. பார்ட்டி இதாத்தான் சொல்றாரு, வேற என்ன அதுக்கு பார்ட்டி இருக்க போகுது? ஆண்களா இருந்தாலும் கூட நினைக்கலாம் இதாத்தான் இருக்கும். இருந்தாலும் என்ன அலைபேசின்றது இன்னைக்கு ஒரு அலைபேசின்றது பத்தாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சு வாங்கினோம்னா பயன்படுத்த முடியாது. அப்ப அப்ப எத்தனை பேருக்குன்றது தெரியல. ஒரு பத்து பேரை சொல்லுங்களேன், பத்து பேருக்கு வாங்கினா கூட ஒரு லட்சம் ரூபாய் வேணும். அதே ஐம்பது பேருனா அஞ்சு லட்சம் ரூபாய் வேணும். அப்ப நீங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் வேற கொடுத்துருக்குன்றாரு. அப்ப காசையும் கொடுத்து அலைபேசியும் கொடுக்குற அளவுக்கு உங்கள்கிட்ட எது காசு? அவருக்கு என்ன திட்டம்னா, உனக்கு இவ்வளவு காசு வருது இல்ல, நீ அவருக்கு பாதியை கொடுத்திருந்தா அவர் கம்முன்னு இருந்திருப்பாரு. நிதி அங்கே வாரது குறைஞ்சவன இங்க ராவணங்குடிலுக்கு போறதுக்கு குறைஞ்ச உடனே இவரு அதை நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப இவர் கண்காணிக்கிறாரு. இவர் மாநில ஒருங்கிணைப்பார் கட்சிக்கா இல்ல யார் யாரு என்னென்ன வேலை பார்க்குற எங்க எங்க வசூல் பண்றது கண்காணிக்கிறாரான்னு தெரியல. இவர் மாநில மாநில ஒருங்கிணைப்பாளர் மாத்திட்டு மாநில கண்காணிப்பாளர் மாத்திக்கிற வேண்டியதான்.
இல்ல அது இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அல்லது தலைவர் என்ற வகையில் கட்சி நிர்வாகிகள் அல்லது வந்து செயல் வீரர்கள் என்னென்ன செய்யறாங்கிறத கண்காணிக்க தானே செய்யணும். கண்காணிச்சதுனால தானே இவ்வளவு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாரு.
இல்ல இல்ல கண்காணிக்கிறதுனா நீங்க அடிச்சு உடனே போன் அடிச்சு பேசணும், இல்ல தப்பு பண்ணாலும் நீக்கணும்ல. அப்ப இது நீங்க செஞ்சது வரை தவறுன்னு ஒத்துக்கிறீங்க, இந்த தவறு தான் நீங்க செய்றீங்க. இப்ப நீங்க செய்யறத உங்க தங்கச்சி செய்யறதுனால உங்களுக்கு கோவம் வருது. அப்ப நீங்க உங்க கூட இருக்க ஆளுகளுக்கு ஆஹ் காசு பணத்துக்களை கொடுத்து சும்மா ஒண்ணுமே இந்த மாநில ஒருங்கிணைப்பாளர் நீங்க பின்னாடி பாத்திருப்பீங்க. இவர் என்ன சொன்னாலும் காது சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி பாப்பாரு, அதுக்கு ஒரு சிரிப்பு சிரிப்பு, இங்கிட்டு பார்த்தா இங்கிட்டு இருக்க சிரிப்பான், என்ன சம்பந்தமே இருக்காது. அது ஐயா அவரோட பழைய பேச்சுன்றத மாதிரிலாம் ஒரு இருக்குல்ல. ஏன்னா அதை பேசி பேசினதை பத்தி இப்ப நீங்க ஊடால சிவகங்கையில கூட்டத்தை நடத்தலாம் பார்க்கும்போது அந்த ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் பேசியிருக்காரு, மக்களுக்கான எதையுமே பேசல. அவர் முழுக்க முழுக்க இப்ப அவர் சொல்றாரு, அதுலயே அதே பேட்டியில சொல்றாரு, அந்த இதுல அந்த குரல் இதுல கேட்கும்போது வருது, நான் வந்து கல்யாண சுந்தரத்தை ராஜீவ்காந்தி வளர்த்து விட்டேன் அப்படின்னு. கல்யாண சுந்தரத்தை வந்து அவர் பேராசிரியர் அவர் தான் படிக்க வச்சாரா? அவரு ராஜீவ்காந்தியை வந்து வழக்கறிஞர் அவர் தான் படிக்க வச்சாரா? அவர் என்ன குழந்தையா வந்தாங்களா அவர்கிட்ட வரும்போது? வரங்கும் போதே நீங்க அவர் அறிவாற்றலோட வந்தாங்க, அவரை பயன்படுத்தி நீங்க கட்சியை வளர்த்துக்கிட்டீங்க. இப்ப நாங்க வரும்போது நாங்க முட்டாளா அந்த கட்சிக்கு வந்தோம். நாங்க இருக்கு நாங்க இந்த கட்சிக்கு வரதுக்கு முன்னாடி எங்களுக்கு அரசியலே பிடிக்காது. சரி வேணாம் இது நமக்கு தேவையில்லைன்னு வரும்போது ஒரு மாற்றம் முன்னேற்றம் சொல்லி இவர் பேசுற மாதிரி தனியா வித்தியாசமா பேசுறாரு. அப்ப இவர் இருந்தா நேர்மையா இருக்குன்னு பார்த்தா முழுக்க முழுக்க இப்ப சொல்றேன், தமிழ்நாட்டில் இருக்க பத்து பதினஞ்சு கட்சியில இருக்கிறதுலயே மோசமா எந்த கட்சியிலுமே உழைக்கிறவங்கள அந்த கட்சியில உள்ள உண்மையா இருக்கிறவங்க விட மாட்டாங்க. இந்த கட்சி இந்த கட்சியில மாத்திரம் இவன் வளர்ந்துருவானோ அவற்றை நீங்க முதல் சொன்ன மாதிரி சொல்றாங்க, அவருக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கு. கல்யாண சுந்தரத்தை நீக்கிறதுக்கு அதான் காரணம், தன்னை மீறி வளர்ந்துருவானோ. ஐயா ஒரு கட்சியில வந்து நம்மளை ஐயா கலைஞர் இருக்காருன்னா அவர் கூட இருக்கிறவங்க திறமையான தான் வச்சுக்கிடுவாங்க. அண்ணா கூட இருந்த திறமையான வச்சுக்கிறதுனா கலைஞர் இருந்தாரு. அவர் ஐயா கூட இருந்த பேராசிரியர் எல்லாருமே அவர் நினைச்சு பாருங்க, எல்லாமே திறமையான ஆட்கள் ஒரு பத்து பேர் இருக்காருன்னா அதுலதான் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இன்னைக்கு ஐயா கலைஞர் அந்த தலைமைக்கு வந்தாரு. ஐயா கலைஞர் அண்ணாதுரை ஆரம்பத்திலேயே என்னை மீறி வளர்ந்துருவானோ அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நீக்கி விட்டா நினைச்சு பாருங்க. அது எந்த கட்சியுமே இருக்கு. இன்னைக்கு விடுதலை சிறுத்தை நினைச்சு பாருங்க, விரலை விட்டு சொல்லலாம். அவருக்கு அடுத்து யார் யார் அண்ணன் வன்னியரசன் சொல்லலாம். அவர் அது மாதிரி எண்ணற்ற வரிசையா அதுல இருக்க ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு எட்டு பேரு இருக்காங்க. இந்த நாம் தமிழர்ல சொல்லுங்க பார்ப்போம். அவர் இந்த விடுதலை சிறுத்தையில கட்சி வச்சு நடத்துறாங்கன்னா அவர் ஒரு ஆசிரியர் மாதிரி இருக்காரு. தன் நான் இல்லைனாலும் இந்த கட்சி இருக்கணும் அப்படின்னா அதுக்கு அங்கிட்டு அவர் அம்பேத்கர் சித்தாந்தம், அந்த கொள்கை, பெரியாரு இதெல்லாம் சொல்லி கொடுத்து இருக்காரு. தெளிவான ஒரு ஊடகங்கள்ல போய் கேட்டு ஒரு எது கேட்டாங்கன்னா பேச தெரியுது. இவர் கட்சியில சொல்ல சொல்லுங்க. இப்ப இப்போதைக்கு நான் அதுல அந்த கட்சியில வெளியே ஊடகங்கள்ல உட்கார்ந்து பேசுறதுக்கு யார் இருக்கா? இடும்பாவனம் கார்த்தி
இல்ல இடும்பாவனம் கார்த்தி இருக்கா, அப்படி துரைமுருகன் இருக்கிற, அப்படி kaliammal இருக்கிறாங்க, இவங்க எல்லாம் இருக்காங்க தானே, பாக்கியராஜன் இருக்காரு.
ஐயா. இவங்கெல்லாம் ஊடகங்கள்ல உட்கார்ந்து பேச மாட்டாங்க. நீங்க ஐயா புள்ளி வரமா வேற அவர் கல்யாண சுந்தரம் மாதிரி கேட்ட கேள்விக்கு அதை தெளிவா சொல்லக்கூடிய ஆள்லாம். சும்மா இவங்க ஒண்ணு, நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா பதில் இன்னொரு இதுல போய்கிட்டு இருக்கும். இவங்க சும்மா மேடை பேச்சாளருங்கய்யா, தெளிவான ஆட்கள் அதுல யாரும் இல்ல. தம்பி இடுமான கார்த்தியா இங்க இருக்காங்கன்னா அவன் எல்லாம் அங்க அலுவலகத்துல வேலை இருக்கிற மாதிரி அவங்க பிள்ளைகளுக்கு அந்த அந்த பறவைகளுக்கெல்லாம் இறை போடுறது, அதை மயனுக்கு எப்படி வெளியே சொன்னா கேட்க குண்டி எழுதி விடுறது, இந்த வேலை அப்படியே அவன் சும்மா அவெல்லாம் ஒரு வேலைக்கு இருக்க ஆள் மாதிரியே இருக்கிறான் ஒரு கட்சியில. நீங்க அலுவலகம் நேரடியாக போய் பார்த்தீங்கன்னா தெரியும். வெளியில வர மாதிரி தான் மாநில போட்டு மாநில பொறுப்பாளர் வரையாரு, அங்கே போய் பார்க்கும் போதே தெரியும். அவங்க எல்லாம் அப்படி இருக்க மாட்டாங்க. அவ்வளவு அவ்வளவு தெளிவுன்றதெல்லாம் இருக்காது. ராஜீவ்காந்திகிட்ட இருந்த தெளிவோ கல்யாண சுந்தரத்துல இருந்த தெளிவோ அவங்ககிட்ட இருக்கு. வேற நீங்க அந்த அந்த கட்சிகளை ஒரு திறம்பட செயல்படுற மாவட்ட செயலாளர் சொல்லுங்க. முத இருந்தவங்கள விலகிட்டாங்க யார் அதை சொல்றேன்ல. இவருக்கு தஞ்சாவூர்ல ஒரு பெரிய கூட்டம் நடத்தினாரு கோகுல்குமார் மாமா, அவர் பெரிய கூட்டமா குடிச்சு ஒரு ஆறு மாசத்துல அவர் விளக்கிறாரு. அதே மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு ஒரு திருச்சியில இருந்து பிரபு இருக்காங்கன்னா அவர் முத முத ஒரு மாநாடு நடத்தினது அவர் தான். அவங்க எல்லாம் தாமதமா வெளியே வந்திருக்கு. இன்னைக்கு காளியம்மா இன்னைக்கு இருக்கிற நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் அந்த கட்சியில இருந்தா நீங்க கேளுங்க, நான் சொல்றேன். அவ்வளவுலாம் போகாதுங்க, தாண்டாது. அவ அந்த தங்கச்சி நீக்கிறதுக்குள்ள வேலையை பார்த்துட்டாங்க, தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நீக்குனா தப்பா தெரியும்ன்றக்காண்டி அதை விட்டுருக்காங்க. அந்த கட்சிக்குள்ள இருந்தே யாராவது அந்த அந்த குரல் பதிவு இதெல்லாம் வெளியே வருது. இதெல்லாம் இப்ப இன்னைக்கு பேசினது இல்ல, போன தேர்தலுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேசினது உள்ள ஒரு நாள் வருது. இன்னுமே இந்த இப்ப ஏகலைவன் ஒருத்தர் விலகி இருக்காரு, அவர்லாம் நிறைய அண்ணனுக்கு பாகம் முட்டு கொடுத்தாரு. ஆஹ் கல்யாண சுந்தரராஜுக்கு அது விளையாட டயத்துலலாம் அவர் ஊடகத்துல தான் பேசினாரு. அவர்கிட்ட பையன் அவர்கிட்ட நெருங்கி உண்மையா இருக்கிறவங்க அவங்க யாருமே அவர்கிட்ட இருக்க முடியாதுங்க.
இல்ல, இப்போ எனக்கு என்ன கேள்வின்னா, ஏகலைவன் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஊடகவியலாளரும் இருக்கிறாரு, ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, பல கருத்துக்களை வந்து நாம் தமிழருக்காக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தவர். எந்த வகையிலையும் கட்சிக்குள்ள பதவி வாங்குறது அப்படிங்கிறதோ அதன் மூலமாக தனியா இப்ப இவங்க வசூல் பண்ற மாதிரி எதுவும் அவர் வந்து வசூல் பண்ற மாதிரிலாம் தெரியல. ஆனா அவரே மனம் உடைந்து வெளியே போக வேண்டிய தேவை என்ன வந்துச்சு?
ஐயா அவர் அதை எழுதி போட்டு கூட பாருங்க, நான் கட்சியை விட்டு ஒதுங்கி இருக்கிறேன், ஆனா கட்சியை சார்ந்து கை கொடுத்துக்கிறோம்ன்றாரு. ஏன்னா அவர் அவரோட இணையதளத்துல வந்து ஒரு ஒரு ரெண்டு லட்சம் பேரு அதுல வந்து நற்ப ரீதியா இருக்காங்கன்னா அதுல கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் நாம் தமிழர் இருக்கிறவங்க தான். நீங்க நாம் தமிழரை திட்டினீங்கன்னா உங்களை விட்டு வெளியே போயிடுவான். இப்ப சாட்டை தம்பி துரைமுருகனை ரெண்டு மூணு ட்ரிப்பு நீக்கி விட்டாங்க கட்சியை விட்டு. ஆனா நீக்கும் போது கட்சிக்கு எதிரான எதையும் பேச மாட்டாப்புல. ஏன்னா அதுல அவங்களோட யூடியூப் வலைதளத்துல இருக்கிறது ஃபுல்லாமே நாம் தமிழர் உறவு தான், அந்த தம்பிகள் தான் இருக்குங்க. வெளிநாட்டுல இருக்காளுங்க, வேலைக்கு போனா அவங்க டிவி எல்லாம் பார்க்காது, வேலைக்கு போயிட்டு வந்தா அண்ணன் என்ன பேசியிருக்காரு, இவங்க இதை பத்தி என்ன பேசியிருக்காரு இதே பாக்குறாளுங்க. அவங்க பாய்ச்சிக்கிற மாட்டாங்க. இவர் தப்புன்னு தெரிஞ்சாலும் நான் அப்படி மேலோட்டமா ஒதுங்கி இருப்பாங்களே தவிர முழு மூச்சா அவரை எதிர்க்க மாட்டாங்க. இப்ப நம்ம ஆள அவரை பத்தி பேசணும், அவரை பத்தி நம்மளுக்கு ஒண்ணும் தேவையும் இல்லை. அது தப்புனா தப்புன்னு தாங்க. என் மேலோட்டமா அப்புறம் என்ன நான் ஒதுங்கி இருக்கிறேன் உட்கார்ந்து இருக்கிறேன் எல்லாம் பேசக்கூடாது. பிடிக்கலைன்னா அவர்கிட்ட என்ன தப்புன்றது சுட்டி காட்டணும்ல.
அவர் வந்து நாகரிகமா ஒதுங்கணும்னு நினைக்கிறாரு, ஆனா நீங்க வந்து சுட்டி காட்டணும்னு சொல்றீங்க. என்ன சொல்லுவாரு அவர்?
என்ன சொல்லுவாருன்னா என்ன பாரு, அண்ணனை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஐயா அவங்க எல்லாம் பாவம் பெரிய மனுஷரு, அவரு அவர் என்ன நினைச்சிருப்பாருன்னா ஒரு ஒரு மாற்றம்ன்றது வித்தியாசம் பேசுறாங்களே, இவங்களுக்கு நம்ம இருக்கணும், தமிழ் தேசியம் வளரணும் அப்படின்னு நினைச்சிருப்பாரு. நீங்க அது ஃபுல்லா ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ரெண்டு மூணு வருஷம் கூட பயணிச்சீங்கன்னாவே தூரமா இருந்து பார்க்கும்போது அண்ணன் ஒரு நல்லா தெரிவார். நல்லா வெளியில இருந்து பார்க்கும்போது அண்ணன் மாதிரி பேச முடியாது, நல்லா பேசுறாரு. எப்ப எங்கிட்டே மாற்று கட்சிக்காரர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, ஏப்பா அவரை விட்டு விலகினிய, நல்லா பேசுறாருப்பா அப்படின்னு. எனக்கு மனசுல சிரிப்பு தான் வரும். பேசுவாரு. அதுக்கு ஐயா நான் இப்ப குடியை பத்தி பேச நான் குடிக்க கூடாது இல்லைங்கய்யா. ஒழுக்கத்தை பத்தி ஒரு இதை பத்தி பேசணும்னா நம்ம ஒழுக்கமா இருக்கணும்ல. சாதியை பத்தி பேச நான் சாதி பார்க்க கூடாது. நான் சாதியை பத்தி பேசிவிட்டு என் வயலுக்கு கொண்டு சாதியை சான்றிதழ் வாங்கினேன்னா அப்புறம் எதுக்கு அதை பத்தி பேசணும்?
kaliammal தனியாக கூட்டம் போடுகிறார், தனியா ஆள் சேர்க்கிறார், பெண்களை வைத்து தனியாக கலந்தாய்வு கூட்டம் நடத்துகிறார் இப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் வந்து சொல்றார். ஒரு கட்சியின் ஒரு அடுத்த கட்ட தலைவர் தனக்கான செல்வாக்கை உருவாக்கி கொள்வது தவறா?
ஐயா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நீங்க வந்து உங்கள் தனக்குன்னு வளர்த்துக்கிறாரு அண்ணனை சொல்லியே பண்ணுங்கன்றாரு. அது யதார்த்தமாவே கட்சியோட நம்ம ஒரு கட்சியில இப்ப நான் மாவட்டத்துல இருக்கேன்னா நான் கட்சியில அதிகமா நின்று இறங்கி வேலை பார்த்தேன்னா அது என்னோட பேரும் போயிடும். அந்த பேரே போகக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. இப்ப சிவகங்கையில அந்த கூட்டத்துல வந்துன்னா அந்த மாவட்ட செயலாளர் யாரு இப்படிலாம் விவரத்துக்கு பேசவே மாட்டார். நல்லா மத்த கட்சிக்காரெல்லாம் சொல்லுவாங்க, யாரா இருந்தாலும் சொல்லுவாங்க, இந்த கூட்டத்தை யார் நல்லா போட்டு நல்லா அமைச்சு பண்ணிருக்கா விட்டு. இவர் எதை பத்தி எல்லாம் பேச மாட்டார். இவர் சீமான், அது நாம் தமிழர் கட்சின்னு காட்டி இப்ப நிறைய பேர் மக்கள் நாம் தமிழர் கட்சின்னு யாரு நிறைய பேருக்கு தெரியாது. சீமான் கட்சியா இப்ப நாங்களா இருக்கும் போதும் சரி இப்ப வரையும் அதை சொல்றாங்க, சீமான் கட்சியில இருக்காங்க, சீமான் கட்சியில இருந்து விலகிட்டாரு. அது சீமான்றத சீமான் நாளைக்கு எல்லாம் இருக்கட்டும், அவர் ஒண்ணு இல்லைன்னா அந்த கட்சிக்கு அதுக்கு யாருமே இல்லை கையாது. கட்சி திரைப்படம் மாதிரி முடிஞ்சிடும், அந்த கட்சியோட இது முடிஞ்சிடும். ஆனா அது அவர் அதுக்கு அடுத்து ஒரு ஆளை யாரையும் உருவாக்கல. அந்த பயம் அவருக்கு ஒரு தாழ்வான பானம் இருக்கு. யாருமே நமக்கு பின்னாடி பேரை உச்சரிக்க கூடாதுன்னு நினைக்க கூடாது, தெரியல அது. அதனாலதான் இந்த அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் போது நினைச்ச நேரத்துல மாத்துவாங்க மாவட்ட செயலர்லாம். அந்த அம்மா ஆளுங்கட்சியா இருக்கும்போது அதை செஞ்சாங்க. அதை இவர் இன்னும் ஒரு சீட்ல கூட நம்ம கவுன்சில் சீட்டு கூட இல்ல, இவர் இப்பயே அதை விரும்புறாரு. நான் யாரை போறோன்னா அவனே மாவட்ட செயலர், நான் யாரை போறோன்னா அவனே வேட்பாளர். இப்ப திருச்சியில இருந்து விலகினவங்க என்ன சொன்னாங்க, வேட்பாளர் வருதுன்னா வேட்பாளர்ன்றது அந்த இதுல யார் யார் அந்த பகுதியில இருக்கவங்களை தானே நிப்பாட்டணும். இவர் சம்பந்தமே இல்லாம கட்சியில அப்பதே முத நாள் இணைஞ்சிருப்பான், அதை கொண்டு வந்து கொண்டு வந்து போடுவார். இப்ப ஐயா வீரப்பனோட ம ஒரு மகளை கொண்டு வந்து நிப்பாட்டியிருந்தாரு. இப்ப அந்த தங்கச்சியோட பேச்செல்லாம் அதுக்கிட்ட ஒண்ணுமே காணாம. இவர் தேவை அதை யாரையாவது முகம் தெரிஞ்சு ஓட்டு வாங்கிக்கணும், ஓட்டு வாங்கி முடிஞ்சா அந்த இதுக்கு அமைதியா இருந்துடணும், நீங்க வெளியே வந்து பேசக்கூடாது, வெளியில தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
மீனவர்கள்ட்ட இருந்து நீ தனியா ஆட்களை சேர்க்கிற, மீனவ கிராமங்களுக்கெல்லாம் போய் தனியா ஆள் சேர்க்கிற அப்படின்னு சொல்ற. அப்படி அவர் மீனவ சமூகத்தை சேர்ந்தவர். அங்க வந்து கட்சிக்காக அவர் தனக்காக வேலை செய்து கொண்டாலும் அது கட்சிக்காக தான் இல்லையா? அப்போ ஒவ்வொரு மீனவ கிராமமா போய் வந்து ஒரு கூட்டம் நடத்துறாங்க அப்படின்னா கட்சியின் வளர்ச்சிக்கு தானே அது உதவ போகுது. அதை ஏன் ஒரு பெரிய குற்றமா பார்க்கிறாங்க? அதை கண்காணிக்கிறதுக்கு ஆட்கள் எல்லாம் நிர்வாகிகள் எல்லாம் அதை கண்காணிச்சுக்கிட்டு காளியம்மா பின்னாடியே சுத்திக்கிட்டு சீமானும் அதை பத்தியே பேசிக்கிட்டு அவரே சொல்றாரு உன்னை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால கட்சியை வளர்க்கவே முடியலன்றாரு. அது புரிஞ்சுக்க முடியலையே.
ஆமா, அது ஐயா அவர் கிட்ட நான் அதுவும் தெரியல, தனிப்பட்டு யாரும் வளரக்கூடாது. இப்ப நீங்க இப்ப சமயத்துல பாத்தீங்கன்னா முத சீமான் பேசுறது பேசுறதுக்கு முன்னாடி கல்யாண சுந்தரம் பேச பேச கல்யாண சுந்தரம் பேர சொன்னோடனே நிறைய பேர் கை தட்டுவாங்க, அது நினைக்கும். இப்ப காளியம்மான்னு சொன்னா வேற யாரும் இல்லை இல்ல அந்த தங்கச்சி பேசுறதை வச்சு அப்ப நினைக்கிறாரு திடீர்னு நமக்கு ஏதாவது ஆகி போச்சுன்னா காளியம்மா கட்சியை கைப்பற்றிருப்போம்னு நினைக்கிறாரு. ஆனா அவங்களும் மறைமுகமா எதுக்கு செய்யறாங்கன்றது இவர். ஆனா ஒரு சொல்ல பார்த்தா ரகசியமான கூட்டம் போற மாதிரி இருக்காங்க. அவங்க வேற ஏதாவது ரகசியமா கட்சியை கைப்பற்ற அந்த தங்கச்சி நினைக்குதான்றது எனக்கு தெரியல. அவர் மனசுல அப்படித்தானே பட்டிருக்கு.
கண்காணிச்சிருக்கிறவர் தானே தெரியும், நம்மளுக்கு தெரியாது, நம்ம பேசுறத வச்சு சொல்றோம். அப்ப அவங்க அவங்க எதுக்கு தனியா ரெண்டாயிரம் மூவாயிரம் காசு கொடுக்கறதுக்கெல்லாம் தேவையில்லை, அது போய் சொல்லல அவரு. அப்ப இவங்க கொடுத்துருக்காங்க, அலைபேசி வாங்கி கொடுத்துருக்காங்க, ரெண்டாயிரம் மூவாயிரம் அந்த தங்கச்சி காசு கொடுத்துருக்கு. அது எதுக்காண்டி? மேடைக்கு போகும்போது கத்த சொல்லி கொடுத்துச்சா, இல்ல என்னோட பேச்செல்லாம் நீங்க தனியா போட்டு நிறைய இடத்துல பயிருங்கன்னு சொல்லி அலைபேசி எதுக்கு காசு கொடுத்தான்ற கூட செலவுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்துருக்கான்னு கூட நினைக்கலாம். அலைபேசி கொடுக்குறாங்கன்னா அது நம்ம யோசிக்கணும்ல. அது அந்த அளவுக்கு அவர் தெரியாம சொல்லல, அது உண்மையிலேயே இந்த தங்கச்சி செஞ்சிருக்கு, அதை செஞ்சிருக்காரு, அதை உண்மையிலேயே அவர் கண்காணிப்பாரு, அது அதை செய்வார் அவர். இவர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர், அவர் மாநில ஒருங்கிணைப்பாளர்னு பேரை மாத்திக்கிட்டு மாநில கண்காணிப்பாளர்னு போட்டுக்கலாம். ஏன்னா அந்த அத்தாட்சியை கூட கொண்டு வந்து கட்சிக்கு போட்டுட்டு இவர் கண்காணிக்கிற வேலையை செய்யலாம்.
கண்காணிக்கிற வேலையை செய்யலான்றீங்க. ஆனா எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அவங்க வந்து தன்னுடைய தொகுதி நாகப்பட்டினம் தொகுதி, அங்க வந்து தனக்கான செல்வாக்கை வளர்த்து கொள்ள வேணும், தனக்காக வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் ஓரளவு ஏதோ ஒரு வகையில ஒரு நன்கொடை கூட வாங்கி இருந்திருக்கலாம், வெளியே இருந்து வாங்கி கொடுத்து யார்ட்டையும் ஃபோன் இல்லை, வசதி இல்லை, ஆனா உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க, அவங்களுக்கு போக்குவரத்து செலவு நல்லது கெட்டது வராங்க, பஸ் பிடிச்சு வராங்க, அல்லது வந்து கார் பிடிச்சு ஆட்டோ பிடிச்சு வராங்க போறாங்க, அவங்களுக்கு செலவுக்கு கையில காசு வேணும் அப்படிங்கிற மாதிரி கூட கொடுத்துருந்துருக்கலாம். அது ஒரு குற்றமா?
ஐயா அவருக்கு அதான் சொல்லல, ஒருத்தர் வளர்றது பிடிக்காதுங்க ஐயா. அதுல வந்து தம்பி இவன் மாநில பொறுப்புல இருந்த முத வந்து தம்பி ஒருத்தர் மாநிலத்துல பேரு நம்மள திருச்சியில இருந்துதான் தம்பி துரைமுருகனுக்கு முன்னாடி வந்தேன், அந்த தம்பி பேர் மறந்து அந்த தம்பியெல்லாம் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. அவன் நல்லா பேசுவான், எல்லாரும் பேசுவான், அண்ணன் சீமான் மாதிரி பேசுறாங்கன்ட்டு. இவன் யாராவது வளர்ந்து வராமனா அந்த மாவட்டத்துல சொல்லி அவரெல்லாம் அண்ணன் அவர் மேல கோவமா இருக்காரு, அவரை கூப்பிடாதீங்க, நீ வேணா பாருங்க கொஞ்ச நாள் இல்ல காளியம்மாவை உள்ளே வச்சு அப்படியே ஓரம் கட்டிடுவாங்க. ஏன்னா இவங்களோட நோக்கமே இப்ப இந்த ட்ரிப்ல வேட்பாளர் போட மாட்டாங்கன்னு இது தெரிஞ்சே தெரியாமயே வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப கேள்வி கேட்க அந்த நீக்கிற கட்டத்துக்கு வந்துட்டுமே இது வெளியே தெரிஞ்ச இந்த நேரத்துல நீக்கினா ஒரு தப்பா தெரியும். ஏன்னா இப்ப நான் சமயத்துல உங்களோட பேச்சு அடிபடுது, விஜய் கட்சி ஆரம்பிச்சா விஜய் கட்சிக்கு இந்த தங்கச்சி போறதா கேள்விப்படுறோம், அது உண்மையா பொய்யான்றது தெரியல. ஆஹ் ஏன்னா அவங்க ஒரு கட்டத்துக்கு மேல போயிடுவாங்க. அது எந்த ஒரு கட்சிக்கு, ஏன்னா ஒரு கட்சி அரசியல்ன்றது புலியோல பிடிச்ச கதை தான். ஒரு கட்சியில நீங்க வந்துட்டீங்க, கட்சினால சில வழக்குகள் வந்திருக்கும், அப்புறம் நீங்க திடீர்னு போய் வீட்டுக்குள்ள கதை அடைச்சிட்டு வீட்டுக்குள்ள இருக்க முடியாது. இவர் அதைத்தான் விரும்புறாரு. இப்ப கல்யாண சுந்தர அவர் ராஜீவ்காந்தியில விளக்குறோட இவர் என்ன நினைக்கிறாருன்னா, கட்சியை விட்டு விலக்கிட்டா நீங்க வாட்டுக்கு நீங்க அவருக்கு அவர் வழக்கறிஞர் வேலையை பார்க்கணும், அவர் பேராசிரியர் வேலையை பார்க்கணும், அரசியல் எதுவும் போகக்கூடாது. அந்த கட்சிக்குள்ள இருக்கிற தம்பியில இப்ப அண்ணே நீங்க அமைதியா இருங்க, கொஞ்ச நேரத்துக்கு திருப்பி கட்சிக்கு வாங்க, நீ அமைதியா இருங்க, அண்ணன் சரியாயிருவாருன்னா என்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, சீமான் கூட இருக்க ஆளுகள் சரியில்லை, அண்ணனை கெடுக்கிறாங்கன்னு. அப்பெல்லாம் இல்லை, இவர் சரியா இருந்தா கூட இருக்க ஆள் சரியா போயிரு, இவர் சரியில்லைன்றதுதான் அந்த கூட இருக்க ஆளுகளே. நீங்க நல்லவனா இருந்தா தானே நல்லவனை கூட வச்சுக்கிருவீங்க. நீங்க இதுல உண்மையா திறமையா இருக்காலும் கட்சிக்குள்ள வச்சுக்கிற மாட்டாங்கன்னா அது எந்த கட்சியிலுமே இன்னைக்கு இருக்க பாரதிய ஜனதா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தையா இருக்கட்டும், மதிமுக இருக்கட்டும், அதிமுக, யாருமே திறமையான ஆட்களை எந்த கட்சியில இருந்து விட மாட்டாங்க. சில தப்பே செஞ்சாலும் கூட கூப்பிட்டு கண்டிச்சு செய்வாங்க. இந்த கட்சிகளை பொறுத்தவரை திறமையா இருக்கக்கூடாது, நல்லவனா இருக்கக்கூடாது.
ஒண்ணுமே இல்லாம நீ சும்மா பேருக்கு போட்டுக்கிட்டு தெரிஞ்சுன்னா கண்டுக்கிற மாட்டாங்க. குடிச்சுக்கிட்டு கூட்டம் முடிஞ்சோட போய் சாராயம் குடிச்சு போட்டு அவர் பொம்பளை குடிக்கிறதா கண்டுக்கிறே மாட்டாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு தாழ்வு மனப்பான்மை அந்த வந்து மாத்திக்கிறணும்.
இல்ல
அவர் ஒரு பிறவி குணம், அதை மாத்த முடியாது.
இல்ல இல்ல அது புரியுது. ஆனா இப்ப பாசிங்ல ஒண்ணு சொல்றீங்க, குடிச்சுக்கிட்டு பொம்பளை பொறுக்கியா இருந்தா வச்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா? அப்படி குடிகாரர்களா இருக்கிறவங்கள முழு நேரமா இருக்கிறவங்க நிர்வாகிகளா போட்டுக்கிறாங்களா?
ஆமாங்க, இப்ப எனக்கு தெரிஞ்சுட்டு அந்த கட்சியில யாரும் குடிக்காத ஆளு எனக்கு இல்ல, தெரிஞ்சுட்டு இல்ல. இப்ப நான் சொல்றேன்ல, நீங்க சொல்லுங்க, நான் உங்க கட்சியில மாவட்ட செயலாளர் இருந்தேன், நிஜாமா கூட போட மாட்டேன்னு நான் சொல்றேன்ல. இது எத்தனை பேர் உங்க மாவட்ட செயலாளர் சொல்ல சொல்லுங்க. நீங்க மதுவை பத்தி பேசுறீங்கல்ல, என் தம்பி இன்னைக்கு நீங்க மது ஒழிப்பு போராட்டம் பண்ணணும், கடையை மூடணும்னு நினைக்கிறீங்கல்ல, நீங்க ஒரு அறிக்கை விடுங்க, என் கட்சியில குடிக்கிற ஆளு வராதேன்னு. அப்புறம் அவரே கட்சிக்குள்ள இருக்க முடியாதுல்ல, அவர் ஒதுங்கி இருக்கணும், அவர் குடிக்கிறாருல்ல. நாங்க ஐயா காரைக்குடி கூட்டத்துல கூட்டம் முடிஞ்சு நாங்க தான் வண்டியில ஏத்தி விடுறோம். திருப்பி வந்து இங்க மதுரையில இறங்கும் போது குடிச்சிருக்காரு. அப்புறம் இங்க வண்டிகளையும் ஊத்தி கொடுத்துறாங்க அவருக்கு. அந்த அளவுக்குலாம் பொறுமை இல்லை அவருக்கு.
அதுக்கு அதுக்கு தான் கூட வச்சிருக்கிறாரு ஆட்களை.
அந்த வண்டியில வேற யாரையும் ஏத்த மாட்டாங்க. அந்த வண்டிக்குள்ள அந்த ஓட்டுநர் ரெண்டு பேர் மூணு பேருக்கு கூட இருப்பாங்க. அவர் ஊத்தி கொடுக்குற ஆள் மாதிரி இல்ல. மத்த ஆளுகள் நாங்க ஒரு பத்து பேர் இருக்கிற இடத்துல பன்னெண்டு பேர் கூட ஏத்திட்டு போவோம் பின்னாடி போற வண்டியை. அந்த வண்டிக்குள்ள வேற யாரும் ஏத்த மாட்டாங்க. ஏன் அதுல ஒரு நாலு பேர் ஏத்திட்டு போக வேண்டியதானே, ஏன்னா தெரிஞ்சு போயிரும்ல.
சரி.
அது ஒரு அங்க போற வரையும் சொகுசு அப்படியே பேசிட்டு போறது. ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நான் அண்ணன் கூட போய் கன்னியாகுமரி விட போறோம். அப்ப சொல்றேன், இந்த அண்ணன் இந்த ஏன்னா பாருங்க இப்ப இத்தனை லட்சம் பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு. அப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, தம்பி அத்தனை லட்சம் பேர் செ-, செத்ததுனால இங்க நம்ம அரசியல் பண்ண முடியுதுன்னாரு. எனக்கு மனசுக்குள்ள என்னடா இப்படி சொல்றாரு ஒரு தலைமை, இப்படி எதுக்குனால சொல்றாரு, இப்படி யாரா சொல்லுவாங்களா, இங்க செத்ததுனாலதான் இங்க அரசியல் பண்ண முடியுதுன்றாரு. ஒரு வருத்தப்பட்டு ஆமாடா தம்பி செத்து போயிட்டாடா, ரொம்ப வருத்தம் தாண்டா, என்னடா பண்ற, அதுக்கு தாண்டா நம்ம இருக்கோம் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. செத்ததுனாலதான் அரசியல் பண்ண முடியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப அவரை சந்திச்சதுக்கு முன்னாடி எத்தனை பேர் தலைவரை சந்திச்சிருக்காங்க. அவங்க யாராவது ஒருத்தங்க அங்க இட்லி கடை சாப்பிட்டா ஆமக்கறி சாப்பிட்டோம் ஏதாவது சொல்றாங்களா? அங்க ஒண்ணு இருந்தா தானே சாப்பிடும். அப்பெல்லாம் ஒண்ணு இல்லைங்க ஐயா. கீழே இருக்கவங்களுக்கு என்னவோ அதுதான் அவங்க தலைவருக்கு உணவு
இல்ல அது புரியுது. இப்ப நீங்க அப்படி பேசும்போது ஒண்ணு சொல்லிட்டு போறீங்க, அத்தனை லட்சம் பேர் செத்ததுனாலதான் நம்ம அரசியல் செய்ய முடியுது அப்படின்னு. அதை வச்சுதான் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அதை சொல்லிதான் வந்து மக்கள்கிட்ட வந்து ஆதரவு திரட்டினாங்க, ஓட்டு கேட்டாங்க. அந்த இறந்து போன படங்களை ஆல்பமாக வைத்து கொண்டுதான் மக்கள்கிட்ட வந்து வேலை செஞ்சாங்க. ஆனா அதை வச்சுதான் அரசியல் செய்ய முடியுதுன்னு அது ஒரு சாதகமான விஷயமா அவர் பேசுறாரு. அப்படியா?
இல்லையா? அப்படி சொல்லலைங்க அவரு. அப்படி சொல்லியிருந்தா அது வேற.
ம். ம்.
அங்க செத்ததுனாலாட இங்க நம்ம கட்சியை ஆரம்பிச்சோம்னு சொன்னா வேதனையில ஆரம்பிக்கிறது வேற.
ம்.
நம்ம இன்னைக்கு அரசியல் செய்ய முடியல, அவன் சாகலைன்னா நம்ம அப்படியே அரசியல் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். செத்ததுனாலதான் இன்னைக்கு நான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு இப்படி இருக்கு. அப்படி பார்த்தா இவர் இன்னைக்கு இப்ப இப்போ நீங்க சமயத்துல நடந்த ஏதோ ஒரு இணையத்துல கூட பார்த்த பொங்கல் நிகழ்ச்சிக்கு பார்த்தா அந்த அத்தாச்சி பிள்ளைய எல்லாமே தேங்காய் உடைச்சு பிறக்கி ஆட்டம் போட்டு பாடுதுங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி. நீங்க பொங்கலை கொண்டாடுங்க, தப்பு இல்லை. நான் இன்னைக்கு இந்த கட்சியில வந்ததுல இருந்து தீபாவளி கொண்டாடினதே இல்லை. ஏன்னா தீபாவளின்றது நமக்கு இல்ல, தமிழர் திருநாள் பொங்கலை தான். நான் பொங்கலை தான் எடுப்பேன். எனக்கு கல்யாணம் ஆன முதல் இது தலை தீபாவளி இல்லைன்றதெல்லாம் இல்லை, பொங்கல் தான், தமிழர் திருநாள் தான். நீங்க தமிழர் திருநாளை கொண்டாடுங்க, பொங்கல் வச்சு கொண்டாடுங்க, மகிழ்ச்சி. நீங்க ஆடிக்கிட்டு அந்த செத்த பணத்தை கட்சி ஆரம்பிச்சு முடிக்கிறீங்க. நீங்க அந்த காசை நீங்க உங்க ஆட்ட மாட்டத்தை குறைச்சிக்கிட்டு உங்க செலவை குறைச்சிக்கிட்டு அங்குள்ள முன்னாள் போராளி வீட்டுக்கு மாவீரர்கள் வீட்டுக்கு அவங்க எத்தனை கை கால் இழந்தவங்க இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம். நீங்க அவங்களோட நோக்கம்லாம் இல்லைங்க ஐயா. அவருக்கு தேவை வரவு மட்டும்தான். அதை வாங்கி இங்க நீங்க இங்க எத்தனை முகாமுக்கு அவர் உதவி பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
கொரோனா வந்த நேரத்துல நாங்க இங்க கூட போய் நாங்க முகாம்லாம் கொடுத்தோம். அவர் எங்களை கொடுக்க சொன்னாரா? நாங்களா செய்வோம் சில இதுகெல்லாம். அவர் அப்பெல்லாம் காசு வாங்கத்தான் செய்வாரே தவிர கொடுக்கணும்ன்றதை யார்ட்டையுமே நினைக்க மாட்டாருங்க.
இல்ல, இப்ப ஈழத்தமிழர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி அப்படின்னு சொல்லும்போது இங்க முகாம்கள் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு அவங்க எந்த உதவியும் செஞ்சது இல்லையா?
நீங்க எந்த போராட்டம் எடுத்திருக்காரு சொல்லுங்க. அவங்களுக்கு ஓட்டு உரிமை வேணும், அவங்களுக்கு உரிமை வேணும். இன்னைக்கு இன்னைக்கு உள்ள திமுக அரசு கூட வந்துட்டு நமக்கு இங்க உள்ள ரேஷன் கார்டுல என்னவோ அவங்களுக்கு அதே மாதிரிதான் இங்க உள்ள எல்லாமே செய்யுது. ஆனா அவர் அதை அதை கூட செய்ய சொல்லியிருப்பாரு அவர் வாயில. நீங்க போய் அது மகிழ்ச்சியா ஒரு ஈழத்தமிழ் முகாம்ல போய் பொங்கலை கொண்டாடுங்க, நீங்க தேங்காய் உடைச்சு குறைக்காது ஐயா. இவரோட முழுக்க முழுக்க காசு. இப்பெல்லாம் அந்த ஒரு பயலை வளர்க்குறாரு அவங்க மனைவியோட அக்கா மய அப்ப அவரு அவங்க அப்பா வெளிநாட்டுல இருக்காரு. ஆனா அந்த அந்த அக்கா இறந்துட்டாங்க. அதனால வெளியில நிறைய பேத்துக்கு கேட்டா சீமானுக்கு அவனுக்கு ஒரு மையம் தான் இன்னொரு பையன் இருக்குன்றாங்க. அவரை கொண்டு தேர்தலில் நிக்க வைக்க போறாரு, குடும்ப அரசியல் சொல்றாரு, இவர் என்ன பாட்ட போறாருன்னு. அந்த பயலுக்கு சொத்து பத்து இருக்கு. அந்த அக்காவுக்கு பிரிக்கும் போது இருந்ததுனால அந்த பயலை வச்சு வளர்க்குற இவ ஐயா அவர் முழுக்க முழுக்க காசு தாங்க ஐயா, காசு பணம் மட்டும்தான். இப்ப நான் பேசுறதெல்லாம் அவர் கேட்டு கேட்டுருவாரு, அன்னைக்கு கேட்டு கேட்காம இருக்க மாட்டாரு. அவர் பொதுவாவே யாருக்கு என்ன இப்ப கல்யாண சுந்தரம் எவ்வளவு நேரத்துல எத்தனை ஊடகத்தில் கொடுத்தாலும் அவர் எல்லாத்தையுமே பார்த்திருப்பாரு. அதே மாதிரி ராஜீவ்காந்தி என்ன என்ன பேசினாலும் கேட்டுருவாரு. இவருக்கு பொதுவா வந்து இப்ப நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க கேட்டுருவாரு, கேட்பாரு சார். அதெல்லாம் என்ன பேசுறேன் நான் பேசுற பொய்னா அவர் கேட்க முடியாது. நாங்க சின்ன சில இதுகளை மறைச்சு பேசுறேன், அதை சில இதுகளை ரொம்ப பேசுனா போட்டு இன்னுமே நான் மேலோட்டமா தான் இருக்கேன். அவர் திருந்தணும்னு நினைக்கிறேன், அவர் திருந்த மாட்டார் அவரு. அதனால அது எண்ணற்ற இளைஞர்களை கிடக்குறேன், நம்மள மாதிரி இழந்துடக்கூடாது. இளமை இழந்து நாளைக்கு இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு வெளியே வரான்னு வச்சுக்கோங்களேன், இந்த அண்ணெல்லாம் அப்பயே சொல்லிச்சு நம்ம வெளியே வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்றது நம்ம தெளிவுபடுத்துறது நம்மளோட கடமை. அவன் அப்படி கும்பிட்டா பயிலாம் இருந்தாங்கன்னா, ஆனா ரொம்ப நாளைக்கு அதுல இருக்க மாட்டாங்க. வெளியில இருக்கிறவன் இருக்கலாம். நெருங்கி ஒரு மாவட்ட செயலாளரோ தொகுதி செயலாளரோ வரவன் இந்த கட்சியில பயணிக்க மாட்டேன். ஏன்னா நெருங்கி போயிட்டாங்கன்னா அவரை பத்தி தெரிய ஆரம்பிச்சிடும். தூரத்துல ஒன்றிய செயலாளர் அந்த கட்சிக்கு நீங்க போனோடனே ஒருத்தர் ஐயா இன்னும் எல்லா ஒன்றியத்துக்கும் ஆள் போட்டிருக்காங்களா, ஆள் கட்சியில பொறுப்பாளரே இல்லைங்க. நீ பூத்து கமிட்டியில அப்புறம் போடுறது அப்புறம். நான் அந்த கட்சியில மாவட்ட செயலாளர் இருந்ததுனால சொல்றேன். இப்ப நாளைக்கு வந்து ஒரு பையன் நல்லா பேசுறேன் உடனே ஒன்றிய செயலாளர் போட்டுருவான். ஆனா அவன் கொஞ்சம் பத்து நாள் அவன் சரியில்லாம போனா அவன் வேற ஆளா போடுவான். அப்ப அதுல நிரந்தர பண்றது அதுல கட்சி சரியான ஆட்கள் இல்லை. ஆட்கள் சேர்ற ஆளுக்குள்ள வெளிநாட்டுலதான் இருக்கும். கட்சியில பத்து பேர் சேர்ந்தாலும் அதுல ஒன்பது பேர் வெளிநாட்டுலதான் இருக்கும். அதனாலதான் அவர் காசு வருது. களத்துல நிக்கிற ஆட்கள் ரொம்ப கம்மி.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றிங்கய்யா.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.